அண்ணனுக்கே தெரியும் மேல வந்து நான் சொல்ல மாட்டேன் அண்ணன் அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல் நான் நான் சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன் ஒரு திரு பொதுச் செயலாளரா தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்ன என்ன வந்து இந்த ப்ரெஸ் மீட் ஆரோக்கியமாக போயிட்டுருக்கு ஒரு பொதுச் செயலாளராக என்னை வந்து வந்து பேச ஊட்டுறது வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் ஊட்டுறது ஆர்யாவோ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு கட்டிடம் கட்ட முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணுங்க இப்போ பிரபாஸையும் சல்மான் கானையும் வேணும்னே வம்புக்கு இழுத்துருக்கீங்க உங்களுக்கு என்ன திருமணத்தின் மேலே என்ன வெறுப்பு சி சிஜி அப்படியா நாங்கள்லாம் திருமணம் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கோம் உங்களுக்கு ஏன் வந்து ஒவ்வொரு நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம் திருமணம் இருக்கோம் அப்படின்னு சொல்ல நாங்கெல்லாம் திருமணம் ஆகியிருக்கோம் சந்தோஷமா இருக்கோம் ஆமா அது ஏன் இல்ல அது ஏன் வந்து அவாய்ட் பண்ற மாதிரியே இருக்கு அவாய்ட் எல்லாம் இல்லைங்க சிங்க ஒரே ஒரு விஷயம் சினிமா பொறுத்த வரைக்கும் வந்து நான் வந்து இவர படப்பிடிப்பு எண்பது நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் சார் சொல்றதை நான் செய்யணும் ட்ராவல் ஆகணும் அதே மாதிரி தயாரிப்பாளர் டிராவல் ஆகணும் தேவியோட டிராவல் ஆகணும் எல்லாரோட மாஸ்டரோட டிராவல் ஆகணும் தினேஷ் மாஸ்டரோட ட்ராவல் எல்லா சுகுமாரோட ட்ராவல் ஆகணும் எல்லாரோட டிராவல் ஆகிறது ஒரு விஷயம் ஆனால் ஒரு பொண்ணோட டிராவல் பண்ணுறது வாழ்நாள் பூரா ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு விஷயம் கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் எனக்கு கிடையாது அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் உணர்வுபூர்வமாக இருக்கணும் அவங்களுக்கு நேரம் ஒதுக்கிடணும் நம்ம வந்து அதுக்கு மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு டைம்லைன் வரணும் ஸோ கண்டிப்பாக கடவுள் வந்து எனக்குன்ட்டு அந்த டைம் கொடுப்பாரு நான் தான் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் செஞ்சிட்டோம்ல அதாவது செஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் சொல்வோம் நாங்கள் சொன்னது செஞ்சிட்டோம்ல நீங்க சொல்ற அந்த கட்டடம் வந்து இந்த வருடம் வந்து கார்த்திகை மூலியமா கண்டிப்பா ஏன் உழைப்பெல்லாம் விட்டுருங்க கார்த்தியோட உழைப்புனால இந்த வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பா கட்டிடம் வந்துடும் நீ சொல்ல முடியாது இந்த வருடம் வந்து நீங்களே அந்த பட்டு வஷ்டி பட்டு சட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் சொல்லுவீங்க விஷால் நான் தான் கேள்வி கேட்டேன் இந்த இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு தான் கல்யாணம் ஆச்சு நீங்களே சொல் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அது அவர் கையில் இருக்கு நீங்கள் வந்து அண்ணா நகர்ல தண்ணி பூந்துச்சு அதை தீத்திங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வராரு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரன்றீங்க ஏன்னா தளபதி புரட்சி தளபதி இப்படி தொடர்ந்து அவர் மதுரை நடிச்சாரு நீங்க மதுரைக்காரராகவே வாழ்ந்தீங்க பல படத்தில் அவர் இறங்குறதுனால இறங்குறீங்களா இல்லை அண்ணா நகரில் தண்ணி வந்தது அதை தீக்கப்படல அதை நோக்கி இறங்குறீங்களா அரசியலில் அண்ணா நகர்ன்றது ஒரு தொகுதிங்க அண்ணா நகர்ல தண்ணி இறங்குறது இது அது எங்க வீட்டுல அண்ணா நகர் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன் முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள் அவர் வந்து எடுத்த முடிவு அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அறிக்கை கொடுத்துட்டாரு அது வந்து அவர் முதல்ல அவர் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஒரு ரொம்ப பிடிச்ச நடிகர் எனக்கு என்னன்னா அவரை வச்சு இயக்கி ஒரு படம் பண்ணோன்னு எனக்கு ஒரு ஆசை ஐயோ அவர் சொல்லிட்டாரு இதுதான் கடைசி படம்னு எனக்குள்ள ஒரு ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு அதுதான் இப்போ விஷால நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரியாது எனக்கு ஒருவேளை நான் ஹரிசார் கதாநாயகனா இருக்கிறதுனால நெஜ வாழ்க்கையிலயும் வந்து ஏதாவது சமூக விஷயம் பிரச்சினைகள்லாம் இறங்கி பேசணுன்ற உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக் ஆகுதா என்னென்னு தெரில இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேங்க அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்சில் வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டால் நம்ம சந்தோஷப்படுவோம் டிசம்பர் மாதம் திரும்பவும் சொல்கிறேங்க மழை வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராம பார்த்துக்கோங்க திரும்ப வந்து மறுபடியும் இன்சூரன்ஸுக்கு ஓடிக்கிட்டு ஆடி கார்ல இருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேலை செரியல ஏரி பக்கத்துல மறுபடியும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன் நம்ம சம்பாதிச்ச ஊரு நம்ம ஊர் வந்து ஒரு வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்ததுதான் எப்படி இருக்கும் அதுதான் ஒரு ஆதங்கம் ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கெல்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும் அதுதான் ஒரு விஷயம் ஒரு சமூக சேவை செய்ய செய்யறதுக்கு அவங்க எல்லாம் ஒரு உணர்வோடு நான் செயல்படும் போது நாங்கெல்லாம் வந்து ஹரிசாரோட அடுத்த திரைப்படம் அதுக்கு அடுத்த திரைப்படம் அதுல வந்து எப்போ வாய்ப்பு கொடுப்பாரு நாங்க ஏங்கிட்டு இருப்போம் அதுதான் நான் எங்களோட வேலை வந்தது அதான் அண்ணா நகருக்கே தண்ணி வந்து அதாவது அண்ணா நகர் அடையாறு காஸ்ட்லி பீப்புள் அங்கே வந்துருச்சு மத்த ஏரியாவில் ஜாஸ்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்ல தான் நீங்க சொன்னீங்க நீங்க சொல்ற விஷயம் எல்லாமே முன்னாடி கூட நீங்க அந்த பிரஸ் மீட்ல சொன்னது இரநூறு படம் நிற்கிது இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் அப்புறம் உங்க காசை போடுங்கிற மாதிரி தான்

Yeah. <laughs> ஏங்க ஒருத்தருக்கு நல்லது பண்றதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும் நீங்க பண்ணிட்டு போயிட்டே இருங்க சப்போர்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு காம்பினேஷன் பர்மிடேஷனு இந்த கான்ஸ்ட்ல யூர்பார்ட்னா அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க நான் நல்லது பண்ணணும் தான் அந்த நோக்கம் தான் இவங்க சப்போர்ட் வேணும் அவங்க சப்போர்ட் வேணும் அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறது இல்லை பண்ணணும் தான் நல்லது பண்ணணும் நாலு கோடி மூணு கோடி பணம் வச்சுருவீங்க எல்லாரும் தயவு செஞ்சு ஓடிடுங்க பணம் பண்ணாதீங்க அப்படின்னு இப்ப சேஜில பேச போய் சிறுபடங்களுக்கு ஆதரவு தரணும் அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்றீங்க நான் ஓப்பனா சொன்னா அது கான்ட்ரவர்சி ஆகுது ஓப்பனா வந்து அதான் இப்ப பாருங்களேன் இப்ப ஓப்பனா வந்து ஹரி சார் ஒரு விஷயம் சொன்னாரு பிரதர் கேட்டாரு சார் சொன்னாரு அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன் ஒரு நான் வந்து ஒரு அக்கறையோட நான் வந்து சொல்றேன் நான் ஒரு ஒரு வெறுப்போட நான் சொல்ல சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பாவம் ஒரு கைடன்ஸ் இல்லாம இருப்பாங்க ஃபஸ்ட் டைம் உள்ள வரும்போது யார் அணுகணும் எப்படி வந்து அந்த திரையரங்குகள் கிடைக்கும் யார் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து இது பண்ணலாம் எதுவுமே இல்லாமல் வந்து காசு எத் எதுவுமே இல்லாமல் வந்து வெறும் காசை வச்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் தயவு செஞ்சு கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருங்க நீங்கள் ஓடுற முதலீடு எப்படி உள்ள வரப்போகுதுன்றது முன்கூட்டியே நீங்க யோசிச்சுக்கோங்க ஓடிடி வாங்க போறாங்களா சாட்டலைட் வாங்க போறாங்களா மார்க்கெட் இருக்கா இது வந்து அரங்கம் வந்து இப்போ ரிலீஸ் இப்போ வந்து மூணு நாள் தான் கலெக்ஷன் தான் நாலாவது நாள் வாரம் வந்து எண்பது சதவீதம் ஓட கலெக்ஷன் வாரம் ரெண்டாவது வாரம் வந்து மீதி இருபது சதவீதம் மூணாவது வாரம் வந்து பெருமைக்காக ஓட்டுறது சத்தியமாக நான் சொல்றேன் இது பெரிய படத்துக்கும் சரி மூணாவது வாரம் நாலாவது வாரம் வந்து ரிப்பீட் ஆடின்னு சில படங்களுக்கு ஒன் இன் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள் இப்போ சின்ன திரைப்படங்களுக்கு நான் நான் சொல்ற ஒரே விஷயம் திரும்பவும் நான் அன்னைக்கு நான் சொன்னேன் நீங்க என்ன கேட்குறீங்க தோனியை போய் கேளுங்களேன் நம்ம விசில் அடிக்கிறோம்னா அவர் சிக்ஸ்தர் அடிக்கும் போது அவரும் ஒரு படம் எடுத்தாரு அவர்கிட்ட மைக் நீட்டு கேளுங்களேன் அவர் முதலீடு அவர் போட்டார் காசு என்ன எவ்வளோ வந்து திரும்ப வந்ததுன்னு நீங்கள் கேளுங்க உங்களுக்கு அந்த பதில் வரும் ஏன் என்ன கேட்குறீங்க நான் சொல்றது வந்து எனக்கு எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல நானும் சின்ன படம் எடுத்திருக்கேன் ஜீவான்ற திரைப்படம் நானும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கரெக்டாக ஜெயலலிதா வந்து அரெஸ்ட் ஆனாங்க எல்லாம் திரையரங்கத்தை மூடுங்கன்னு சொன்னாங்க போச்சு எனக்கு காசு அப்படியே போச்சு எனக்கு நாலு கோடி போச்சு நாலு கோடி அஞ்சு கோடி போச்சு எல்லாமே இருக்கும் சினிமாவில் வந்து அன்சர்டன்டி ஜாஸ்தி ஸோ அந்த வகையில் வந்து சின்ன திரை திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுருவாங்க மார்க்கெட் என்ன நில வரும்ன்றது இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயிங் டு பி த பிக்கெஸ்ட் நான் எப்போ ஓப்பனாக சொல்கிறேன் இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயிங் டு பி த பிக்கெஸ்ட் ஆஸ் இட் டெஸ்ட் ஃபார் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நாட் சவுத் இண்டில் சின்ன படங்களில் பெரிய படங்களில் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம் பொறுமை அந்த பொறுமை காக்கிற அத்தனை தயாரிப்பாளர் இயக்குனர்கள் நடிகர்கள் வந்து அவங்க தான் வந்து அடுத்த வருடம் வந்து கரெக்டாக வந்து ஒரு கோர்வையாக போக முடியும் அந்த பொறுமை கண்டிப்பாக இந்த வருஷம் தேவை இட்ஸ் கோயிங் டு பி அ வெரி வெரி பிக் டாஸ்க் இந்த இந்த மே மாதத்துலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சின்ன படங்கள்லேருந்து பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இட்ஸ் கோயிங் டு பி அ பிகெஸ்ட் டாஸ்க் டெஸ்ட்னு சொல்லுவேன் உங்கள் படத்தில் வந்து எப்பயுமே வந்து ஸ்பீடு இருக்கும் ஆக்ஷன் இருக்கும் வார்த்தைகள்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல இருக்கிறது வாழை தூக்கல அப்படின்னு இருக்கும் ஆனா இந்த ரத்தனத்துல வந்து ஓவர் பேட் பேட்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நம்ம எத்திர போய் புகுத்துற மாதிரி இல்ல

எங்கேன்னு நம்ம கேட்டது கேட்டதில்லாத மாதிரி ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நானும் சினிமா பார்க்குறேன் தேவையான இடங்களில் சில படங்கள் வந்துட்டு இருக்கும் ரோட்டில் சண்டை நடக்கும்போது ஏப்படும் களத்தில் யாரையும் வேலை செய்கிறாள் நம்ம எங்கெங்கே என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டரு என்னென்ன கோவம் வந்தால் எவ்வளோ வேகமாக அந்த கோவத்தை ஏடிப்படுத்தும் அந்த கேரக்டராக தான் அது பேசியிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றதுக்காகலாம் கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடல் நீங்கள் பேசும்போது அதான் சொன்னீங்க மயிலாஞ்சு மோட்ரேஜ் மோட்ரேஜ் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கார் கொஸ்டின் செல் சொல்லுறதுக்கு இல்லை மேடல் மேடல் நீங்க பேசும் பொழுதும் வெட்டு குத்து அந்த மாதிரி ரத்தம் தெரிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் சொல்றீங்க ஆமாங்க நீங்க வந்து களத்துல போய் இறங்கி பாருங்க நீங்க இன்னைக்கு வந்து ரோட்ல இருந்து தகராறு பண்ணி ரோட்ல போற ஒரு கை கைப்பிடிச்சு எழுப்பான் உங்களால வீடியோ மட்டும் தான் நீங்க எடுக்க முடியும் உங்களால எழுத்து கேட்கவே முடியாது கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ எவன் போய் சட்டை பிடிச்சி எழுதுறானா அவனால தான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியா இருக்கான் ஆனா கைப்பிடிச்சு எழுத்தவன் வந்து ஈஸியா போயிடுவான்

எத்தனை குத்து கேஸ் ஒரு நாளைக்கு கணக்கு கணக்கு இருக்குமா தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணலை இதுவும் இருக்குது சினிமாவில் ஆனால் அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்துல என்ஜாய் பண்ணுற மாதிரி எமோஷன் ஆகிற மாதிரி கண்கலங்குற மாதிரி அதையும் நான் கண் கண்கலங்குற மாதிரி இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பாசன்னா இப்படிலாம் இருக்கலாமா நே சொன்னால் இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கும் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேசில் ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகி பாம்பு எங்கே போய்ட்டார் அவருக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது படத்தில் வந்து வெறும் வெட்டு குத்துலாம் பண்ணுறாங்க நான் கிடையவே கிடையாது முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வெட்டுக்கூத்தும் இருக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் இப்போ இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அது வந்து நான் சொல்லிக்கிறேன் நான் முதலே சொல்லிடுறேன் நான் கரெக்டா நான் வந்து இப்போ வந்து மறக்கல நான் முதல்ல சொல்லிடுறேன் இவட்டும் காட்டியாச்சு நீங்க பேசும்போது அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சுது அவ்வளோ வேகமா இருந்தது நிறைய படம் ஸ்பீடாக தான் இருக்கும் உங்க படம் இந்த படம் வே அதை விட பயங்கர ஸ்பீடா இருக்கும் போல் இருக்குது இந்த படத்தில் எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலாக இருக்கும் ஸ்பெஷல் சொன்னோம் இல்லையா முதல்ல நிறைய வந்து ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ரீசனபிள் ஆக்ஷனாக இருக்கும் அதுவே ஸ்பெஷலாக தான் நான் சொல்லுவேன் ஏன்னா ஆக்சன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படம்னு இருந்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணும் நான் கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி அதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கேதர் பண்ணணும் அதே மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்ன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது கன்ஃபார்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அது அதை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் எவ்வளோ யதார்த்தமாக கொடுக்குறோம் அது உண்மையிலே அந்த ஆக்ஷன் தேவையானதாக ஆக்குறோம் ஸ்க்ரீன் இது வந்து தேவை ஒருத்த வந்து இந்த மாதிரி ஒரு அரியா மூணு எடுத்து மிதிக்கோட தூக்கி போட்டு நமக்கு தோணும் அது நம்ம ஒரு ஹீரோ மூலமா நம்ம மனசுல உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமாவில வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமா ரத்ன மூலமா அது மூலமா பண்ணி அப்படி போயிட்டு இருக்கும் பண்ணியாச்சு சந்தோஷம் ரத்னமும் அதே மாதிரி கிராஸ் பண்ணிட்டோம் வாழ்த்துக்கள் சார் இப்போ என்னன்னா ஹரிசார் படனாவே வந்து ஒரு ஜான இருக்கும் சீன் எல்லாமே இந்த வந்து உங்ககிட்ட கதை சொல்லும் இது ரெண்டு மூணு வார்த்தைகள்லாம் வருது உள்ள விஷால் சார் வந்து எப்படி எடுத்துக்கினாரு இல்லை அதுதான் நான் சொல்றேனே ஹரிஷர் சொல்ற கதையும் வந்து நான் அவர் சொல்ற விஷயங்கள் வந்து ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்றேங்க இவர் வந்து எல்லாரும் நினைப்பாங்க ஒரு இயக்குனர் சொல்றது அப்படியே வந்து அப்படியே ஒப்பேற்றணும் அதெல்லாம் ஸ்கூல் காலேஜில் படி படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் ஆனால் இயக்குனர்கள் வந்து சொல்லும்போது சாரி இப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ணா ஆமாம் பண்ணலாமே இப்படி கூட பண்ணலாமே அப்படின்னு ஃப்ளக்ஸிபிளாக இருக்கிற இயக்குனர்களோட வழி ஒர்க் பண்ணும்போது ஒரு வேற ஒரு அவுட் குட் வரும் ஏன்னா அவர் வந்து காலேஜ் அது வச்சு கேட்பார் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அந்த விஷயத்தை வந்து அதான் சொன்னாரு ஒரு எமோஷன் ஒரு பொண்ணு மேல அதுவும் வந்து சில சில காட்சிகள் இருக்கு இவன் கோவப்படணும் நீங்க படம் பார்க்கும் போது அட்ரா ஆகணும் அப்படின்னு சொல் சொல்றதுதான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த மாசிரதோ இவர் பண்ண அந்த சண்டை கோழியில என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் சொன்னான் அட்ரா ஆகணும் அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ஒருத்தன் விஷால்ன்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோ பிறந்தான் அதே மாதிரிதான் தாமிரபரணியிலையும் அதே மாதிரி தான் பூஜை அதே மாதிரி ரத்தனத்துல வந்து நீங்க படம் பார்க்கும் போது ஒவ்வொரு வாட்டி ஹீரோ வந்து கோ கோவப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு காரணமா இருக்கும் அவனுக்கா சண்டை பண்ண தெரியும் அதனால பண்றான் அப்படி எல்லாம் இல்ல அது ஒரு கரெக்டா வந்து இது அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல கோவம் காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும் ஏப்ரல் இருபத்தி தேதி ரத்தனம் படம் வர மாதிரி இருந்தது அது கூட வந்து அரண்மனை போர் வர மாதிரி இருந்தது நீங்க சில கேள்விகள் கேட்டீங்க சில கோவப்பட்டீங்க இப்போ அரண்மனை ஃபோர் மே மூணுக்கு போயிருக்கு அந்த அரண்மனை டைரக்டர் வந்து உங்க ரொம்ப நெருங்கி நண்பர் சுந்தர் சீசா தான் அவர் என்ன அண்ணன் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காது அவருக்கு என்ன சொல்லுவாரு ஐயோ நான் வந்து தள்ளி போக சொல்லி நான் சொல்லேன் எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே நான் யாருங்க சொல் இன்னொரு படம் தள்ளி போ சொல்றதுக்கா நான் அந்த மாதிரி பயன்படுத்தவே முடியாது நான் அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ண மாட்டேங்க எல்லா படமும் ஓடணும் காம்படிஷனில் வந்து எட்டுக்கு எட்டு லைன் ஏன் போடுறாங்க நூறு மீட்டர் ரேஸில் எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஓட ஓடல உசேன் போட்டு மட்டும் ஓடனா நீங்கள் பார்ப்பீங்களா எட்டு பேர் ஓடுறதுல உசேன் போல் ஜெயிக்கிறது தான் நம்ம நம்ம சுவாரஸ்யமாக பார்க்குறோம் அந்த நூறு மீட்டரில் அந்த பத்து செகண்ட் வந்து எப்படி பார்க்குறோம் அது மாதிரி தான் சினிமா துறையில் வந்து காம்படிஷன்ன்றது தவிர்க்க முடியாத விஷயம் சோலோ ரிலீஸ் கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் இப்போ மார்க் அண்ணி செப்டம்பர் பதினஞ்சு கிடைச்சிச்சு அந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தாறு கிடைச்சிச்சு இப்போ நான் சொன்னதுனால தள்ளி போச்சுன்னு அப்படிலாம் நான் நான் எனக்கு தெரியாதுங்க அவங்க அவங்க கிட்ட தான் நீங்க கேள்வி கேட்கணும் நான் என்னால வந்து நான் யாரு யாரும் தள்ளி போங்க தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க நான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படியெல்லாம் என்னைக்குமே நான் யோசிச்சதே கிடையாதுங்க நான் சத்தியமா அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும் எல்லா இயக்குனர்களும் ஜெயிக்கணும் எல்லா புதுமுக நடிகர்கள் இருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாரும் நான் ஜெயிக்கணும்

அது வந்து என்னைக்குமே வந்து நம்ம குடும்பத்துல ஒண்ணு இவர் குடும்பத்துல ஒண்ணு அவர் குடும்பத்துல ஒண்ணு அப்படியெல்லாம் இல்லை ஒட்டுமொட்டு இங்கே இருக்கிற அத்தனை பேரோட குடும்பங்கள்ல ஒரே விதமான ஒரு எமோஷன் ஓடும் அது சண்டைகள் இருக்கலாம் அது எமோஷனல் விஷயங்களாக இருக்கலாம் சில வந்து சம்பவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் சந்திக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம் இதெல்லாம் வந்து ஏன் வந்து அதான் சார் ரியாலிட்டி இருந்து வருதுன்னா நாங்கள் நியூஸ் பேப்பர்ல படிக்கிற விஷயங்கள் நாங்கள் டிவியில் படிக்கிற விஷயங்கள் தான் சும்மா வந்து கற்பனையா ஏலியன் மார்ச்சில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் திரைப்படமா பண்றது இல்லை இங்கிட்டு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம வந்து படம் பண்றோம் ஆனா நீங்க சொன்ன மாதிரி மாற்றங்கள் எமோஷன்கள் வந்து டெக்னாலஜியில் மாறலாம் ஆனால் எமோஷன் எமோஷன் எப்போவுமே மாறவே மாறாது ஒரே ஒரு எமோஷன் தான் அது வந்து லவ்வாக இருக்கட்டும் அது வந்து பெற்றோர்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும் அது ஒரு ஒரு மா புருஷன் பொன்னாடி மத்தியில் இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் எமோஷன் இஸ் சேம் அதை எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற கால நீங்கள் சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைஸாக வந்து ஒவ்வொரு திரைப்படம் வந்து காட்டுறாங்க இந்த இன்ஸ்டாகிராமில் அதில் வந்து முக்கியம் சோஷியல் மீடியாவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம் இப்போ சினிமாலேயும் வளர்ச்சி வந்து ஓடிடி எப்பயோ சொன்னார் கமல் சார் அது நம்ம அவர் சொல்லும்போது எல்லாரும் வந்து அவர் வந்து ஒரு வழியாகிட்டாங்க ஆனால் அவர் சொன்னது தான் இன்னைக்கு நடக்குது ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸோ அதுதான் வளர்ச்சி அதே மாதிரி தான் ஹரி சாருட திரைப்படம் வந்து தாமிரபரணி நம்ம வந்து பண்ணோம் பூஜை பண்ணோம் ஆனால் அதே ஆடியன்ஸ் வந்து இன்றைக்கி வளர்ந்து வந்திருக்காங்க ஸ்கூலில் படிக்கிறவங்க இன்னைக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க காலேஜில் படிச்சவங்க கல்யாணம் ஆகிடுச்சி இந்த மாதிரி வந்து வளர்ச்சி வரும் அவங்க வந்து படங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து எதிர்பார்ப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்களா என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சு பாப்பா பார்ப்பாங்க அந்த விஷயத்துல வந்து அண்டர் கரண்ட்டில் இருக்கிற பேஸ் எமோஷனில் வந்து வி அப் அப்கிரேடெட் ஹீ ஏஸ் அப்கிரேடெட் ஹவு டு ஷோ தட் எமோஷன் அண்ட் த சேம் டைம் ஹவு டு மேக் இட் பிரசென்டபிள் நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிடும் போது கூட ஒரு அவங்க வந்து எப்படி பிரசென்ட் பண்றாங்கன்றது முக்கியம் சும்மா தூக்கி டேபிள்ல அப்படி தூக்கி போட்டா இல்ல சாப்பிடு அப்படின்னு சொன்னா சாப்பிடுவோமா அவங்க வந்து எப்படி பிரசென்ட் பண்றாங்க ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்ல அப்படின்றது தான் நம்ம வந்து சாப்பிடுவோம் உணவு போ அதே தான் நாங்க கொடுக்குற உணவு என்டர்டைன்மெண்ட் உணவு அது வந்து அப்கிரேட் பண்ணி சார் பண்ணியிருக்காரு இந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுதான் சொல்றேன்னு ஐந்து நிமிடங்கள் சிங்கிள் ஷார்ட்டா ன்றதெல்லாம் வந்து இந்த படத்தில் ஏன் வந்து அவ்வளவு அவ்வளோ உழைப்பு வச்சு இப்போ பண்ணுறது காரணம் வந்து இதெல்லாம் ஒரு மு புதுசாக இருக்கும் பார்க்கும்போது ஹரி சார் படங்கள்லேயே புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு இது எப்படி எடுத்தாங்க எப்படி ஹரி சார் எக்ஸிக்யூட் பண்ணார் நாங்கள் எப்படி யோசிச்சோமோ அதே மாதிரி ஆடியன்ஸும் யோசிப்பாங்க சார் நீங்கள் சொல்லிங்க அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அந்த சே சீன் ஃபைட் நீங்கள் எங்கே சார் சேஸ் அங்கே ஃபைட் சீனுன்னு சொல்லி சொன்னீங்க அது வந்து ஒரே டேக்கில் எடுத்துட்டீங்க இல்லைன்னா ரெண்டு மூணு நாள் ரீஹர்சல் போனீங்கன்னா ரெண்டு நாள் சார் மொத்தம் அதில் ஒரு ஒன்றே முக்கால் நாள் வந்து ரீஹர்சல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து வந்து பீஸ்ல ஒரு ஸ்கெட்ச் போட்டு நல்ல கார் பொம்மை பஸ் பொம்மைகளை வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்கள் போட்டு வரைஞ்சி எல்லாரும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து ஏன்னா இதுல வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாமல் வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி ஒன்மோர் போகணும் அது வந்து ஆக்ஷன் சிக்கல் அது ரொம்ப ரிஸ்க் அதிகம் அதனால எல்லாருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்றே முக்கால் நாள் வந்து இருக்கார் சார் ஆக்சுவலாக மூணு நாள் பிளான் பண்ண ரெண்டு நாள் முடிச்சுட்டு வந்தோம் ஏன்னா இதனால கம்யூனிகேஷன் ஒன்னு இருக்கு ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க இருக்கீங்க ஹீரோ ஒரு இடத்துல ஹீரோயின் ஒரு இடத்துல அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்க இதில் வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வேறு எடுத்துருக்கா சிங்கிள் கேமராவில் எடுத்துருக்காரு நீங்க என்ன கேஷுவாலிட்டிஸ் எதுனா இருந்துச்சா எதுனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதுனா சம்பவங்கள் எதுனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல ரொம்ப எல்லாருமே வந்து சேஃபா எஸ்கேப் ஆயிட்டோம் சார் ஹரி சார் சார் ஹரி சார் இந்த படத்துக்கு ரத்தனன் பேர் வச்சிருக்கீங்க ஆமா நீங்க இங்கே நம்ம ஆ ஓகே ஓகே காவேரி ஸ்ட்ரீட்ல தான் நான் ரொம்ப நாள் குடி இருந்தேன் காவேரி ஸ்ட்ரீட்ல ரத்தனன் படத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க இந்த படம் இந்த படத்துல ரத்தம் எப்பவுமே ಜಾசியா இருக்கு இதுவும் தூக்கலா இருக்கும்னு சொன்னீங்க ஆனா ரத்தம் மட்டும் இருக்குமா ரத்தனமாவே இருக்குமா ரத்தினமாவே இருக்குமா இல்ல ஏனா உங்க உறவினர் ஒருத்தரோட பேர் ரத்தனம் I <laughs> ஆனாலும் இந்த பேரை வச்சிருக்கீங்களா அப்படி இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு நிறைய இருக்கிற நல்ல டைட்டில் இந்த டைட்டில் நல்ல டைட்டில் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரத்தம்னி டைட்டில் வச்சுருந்தேன் கதைக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது அதில் ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு ரத்தம்னி ஒன்று இப்போ அதனால வந்து அது வந்து ரத்னமா மாற்றி ஹீரோ நேமில் அந்த டைட்டில் அப்புறம் பிரியா பவானி சங்கர் இங்கே விஷால் சார் சொல்கிறப்ப சொன்னார் ஹீரோயினுக்கும் நீங்கள் ஈக்குவல் அதான் ஒரு படத்தில் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க நாங்களும் பார்த்தோம் ஏன் வரல அவங்க என்ன ரீசன் அவங்க எங்க ஷூட்டிங்ல இருக்காங்கன்னு சொன்னாங்க அவங்க படப்பிடிப்புக்காக வெளியூர்ல இருக்காங்க வெளியூர்ல இருக்காங்கன்னு சொன்னாங்க சார்